தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவுக்கு சனி பிடிச்சது இன்னும் விடல. கிட்டத்தட்ட உதயநிதி ஸ்டாலினை நெருங்கி இப்போது EDயினுடைய அந்த நடவடிக்கை வந்துருச்சுன்னு கூட சொல்லலாம். இதற்கு உதயநிதிக்கும் இந்த அமலாக்கத்துறையினுடைய ரைடுக்கும் இடையில யார் இருக்கா அப்படின்னா ரத்தீஸ். இப்ப ரத்தீஸ் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய குற்றவாளியாக, தேடப்படும் குற்றவாளியாக ஒரு விசாரணை நடந்து கொண்டிருப்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட இந்த டாஸ்மாகினுடைய இந்த அமலாக்கத்துறையினுடைய சோதனை என்பது நிறைவுக்கு வரும் கட்டத்துக்கு ரொம்ப நெருங்கி வந்தாச்சு. திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொலியில். திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து பல்வேறு துறைகள்ல மிகப்பெரிய ஊழல் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், மக்களுமே உணரக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனாலும் டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்பவும் அமலாக்கத்துறை அவர்களுடைய நடவடிக்கைகள் அப்படின்னு பாக்குறப்ப இதுல முழுக்க முழுக்க இதுல மிகப்பெரிய அளவுல ஊழல் நடந்திருக்குது அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக தெரியுது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், டாஸ்மாகினுடைய தலைமை அலுவலகம் உட்பட 12 இடங்கள்ல சோதனை நடத்தினாங்க. கிட்டத்தட்ட அதுல வந்து பல முக்கிய ஆவணங்கள் கைக்கு வந்துச்சு. அதுல ரொம்ப முக்கியமா மதுபான ஆலைகள்ல உற்பத்தி செய்யக்கூடிய மது பாட்டில்கள் என்ன ஆகுது அப்படின்னா, அமலாக்கத்துறை சொன்ன மாதிரி டாஸ்மாக்கு வந்து டாஸ்மாக் கடைக்கு போகல, மதுபான ஆலையில இருந்து நேரடியாக விற்பனைக்கு டாஸ்மாக் கடைக்கு போகுது. அப்ப இது வந்து எந்த அளவிற்கு அரசுக்கு வருவாய் இழப்பு, எந்த அளவிற்கு இதுல முறைகேடு நடக்குது, இந்த முறைகேடுல யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய ஒரு வளையத்தை போட்டு பிடிச்சாங்க. அந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல தமிழ்நாடு அரசு கூட என்ன சொல்லுச்சுன்னா, இந்த வழக்கை விசாரிப்பதற்கு ED வந்து ரைடு பண்ணுவதற்கு தகுதியற்றவர்கள், இங்க அவங்க வர்றதற்கான சாத்தியக்கூறுகளே கிடையாது, இந்த ரைடே வந்து ஒரு சட்டத்திற்கு புறம்பானதுன்னு வச்சாங்க. அதை தூக்கி போட்டு துவசம் பண்ணி உச்சநீதிமன்றத்துல இல்ல, அமலாக்கத்துறைக்கு இதற்கான உரிமை உண்டு அப்படின்னு சொல்லி கொண்டு போய் வழக்கை கொண்டு போய் முடிச்சாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக இப்ப என்ன நடந்திருக்குது அப்படின்னா, ரத்தீஸ், ஆகாஷ் பாஸ்கர் அப்படிங்கிற ரெண்டு பேரு ரொம்ப முக்கியமானவங்க இந்த வளையத்துக்குள்ள வராங்க. இவங்க ரெண்டு பேரும் டாஸ்மாகினுடைய தலைமை அலுவலகத்துல வேலை பார்க்கறாங்களா, இல்ல அதிகாரிகளா இருக்கிறாங்களா? இல்ல. அப்ப மதுபான ஆலைகளை வச்சிருக்கிறாங்களா, இல்ல மதுபான ஆலையில வேலை பார்க்கறாங்களா, மதுபான ஆலையில நிர்வாகத்துல இருக்கிறாங்களா? அதுவும் இல்ல. அப்படின்னா யார் இந்த ரத்தீஸ், யார் அந்த ஆகாஷ் பாஸ்கர், ஏன் அவர்கள் இந்த வழக்குக்குள்ள வரணும் அப்படின்னா, நேரடியாக உதயநிதி ஸ்டாலின் இந்த விஷயத்துக்குள்ள வர முடியாது அப்படிங்கிறதுனால அவர் என்ன செய்யறாருன்னா, டாஸ்மாக்குக்கும் உதயநிதிக்குமான இடையில இடைத்தரகர்களாக ரத்தீஸ், ஆகாஷ் பாஸ்கரை வைக்கிறார். ரத்தீஸ் எல்லாரும் சொன்ன மாதிரி வேளச்சேரியில இருந்த போது உதயநிதி ஸ்டாலினுடைய வீட்டிற்கு பக்கத்து வீடு, அதாவது பக்கத்து வீட்டுக்கார உறவுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு உறவுல உள்ளவர். இவர் மூலியமா செஞ்சோம்னா எந்த விதமான சந்தேகமும் வராது. ஒரு திமுக கட்சிக்காரர் இல்ல ஒரு அமைச்சரை வச்சு இதை செஞ்சோம்னா அமைச்சரமுக்கு நமக்கு நேரடியான ஒரு தொடர்பு இருந்துச்சுன்னா நாளைக்கு வழக்குல நம்மளை ஈஸியா எடுத்து உள்ள போட்டுருவாங்க. அப்படிங்கிறதுனால ஒரு இடைவெளியை எப்பயுமே வந்து திமுக உருவாக்கும். இதுக்கு முன்னால் நம்ம ஸ்டாலின் இருந்தப்ப நம்ம ஒண்ணு தெரிஞ்சிருந்திருக்கலாம், அவர் மேயரா இருந்தப்ப அந்த சமயங்கள் எல்லாம் சாதிக் பாட்சா. இப்ப நமக்கு அந்த பயம் தான் வருது. சாதிக் பாட்சா எப்படி வந்து கடைசியில எப்படி இறந்தாருன்னு தெரியாம தூக்குல தொங்குனாரோ அதே கதிதான் ரித்தீஷ்க்கும் ஆகாஷ் பாஸ்கருக்கும் வந்துருமோ அப்படிங்கிற பயம் கூட இருக்கு. இது திமுக, அதுவும் குறிப்பா கருணாநிதி குடும்பத்தினுடைய மிகப்பெரிய சூத்திரம். இது தனக்கும் அந்த துறைக்குமான இடையில யாரையாவது ஒருத்தரை நிறுத்தி பலி கொடுப்பதுதான் இவங்களுடைய சூத்திரம் கூட நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி தான் இன்னைக்கு ரத்தீஷும் ஆகாஷ் பாஸ்கரும் அப்படிங்கிறது தெல்ல தெளிவா வருது. இப்ப ரத்தீஷ் வந்து எப்படி மாட்டியிருக்கிறார் அப்படின்னா, ED raid போனப்ப விசாகன் IAS தான் நம்ம டாஸ்மாகினுடைய இயக்குனர். அந்த விதத்துல அவரோட வீட்டுக்கு பக்கத்துல சில கிழிக்கப்பட்ட தாள்கள் இருந்ததாகவும் அந்த தாள்கள் விசாகன் ஐஏஎஸ்க்கும் ரத்தீஷுக்குமான உரையாடலாக இருந்ததாகவும், அப்ப விசாகன் ஐஏஎஸ்க்கும் ரத்தீஷுக்கும் என்ன உறவு என்று கண்டுபிடிக்கும் போது ரத்தீஷ் நடுவுல இருக்கிறாரு விசாகனுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும். அப்ப இதுல ரத்தீஷுடைய ரோல் என்னங்கிறத கேட்கறதுக்கு விசாரிக்கிறதுக்கு அவருக்கு வீட்டுக்கு போனா அவர் தலைமறைவு. இப்ப செய்தி என்ன சொல்றாங்கன்னா லண்டனுக்கு போயிருக்கலாங்கிறாங்க. இவர் தலைமறைவா ஓட ஓட சிக்கல் அதிகமாகுது, சந்தேகம் அதிகமாகுது. சுத்தமான ஒருத்தர் எதற்காக ஓடணும்? அப்ப வீடை வந்து ரைடு பண்ணணும், வீடை சோதனை பண்ணணும்னு சொல்றப்ப வீட்டை திறக்க மறுக்கிறாங்க. ED வீட்டை பூட்டி சீல் வச்சுட்டு போயிட்டாங்க. இத்தனைக்கும் ரத்தீஷ் வந்து ஒரு IPS அதிகாரியினுடைய தம்பி. அப்ப ஒரு IPS அதிகாரியுடைய தம்பிக்கு தெரியாதா தலைமறைவு என்பது எவ்வளவு பெரிய ஒரு சட்ட விரோதமானது, ஏன் தலைமறைவாக இருக்க வேணும், இதெல்லாம் தெரியாதா அப்படின்னா முழுக்க முழுக்க தெரியும். அப்ப என்ன குற்றம் நடந்திருக்குது, இப்ப கூப்பிட்டு விசாரிச்சாங்கன்னா எல்லாம் வெளியே வந்துருங்கிறதுக்காக தான் தலைமறை ஓட்டம்ங்கிறது மட்டும் தெளிவா தெரியும். ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், ED சோதனை என்பது ஆதாரங்களை திரட்டுவதற்கு கிடையாது. அந்த ஆதாரங்கள் இருக்கிறனாலதான் ரத்தீஷுடைய வீட்டுக்கு சோதனைக்கே வர்றாங்க. அப்ப ED வர்றது வந்து ஆதாரத்தை எடுப்பதல்ல, மேற்கொண்டு தகவல்களை சேகரிப்பதற்கு தானே தவிர தகவலுக்காகவே வருவது என்பது அப்படிலாம் செஞ்சிட முடியாது. அதை வந்து நீதிமன்றங்கள் அந்த அளவுக்கு எடுத்துட முடியாது. இப்ப அண்மையில கிடைக்கக்கூடிய செய்தி என்னன்னா, விசாகன் IAS அவர்கள் அப்ரூவரா மாறிட்டாரு, நடந்ததையெல்லாம் ஒப்பிச்சுட்டாரு அப்படிங்கிற செய்தியும் வந்துகிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. எவ்வளவு இவர்கள் ஊழல் அப்படின்னா ஒரு சின்ன கணக்கு போடுவோமே, ஒரு சின்ன கணக்கு போடுவோம். ஒரு நாளைக்கு 1 லட்சம் பாட்டில் விற்பனை ஆகுதுங்கிறாங்க. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா வரைக்கும் கூடுதலா வாங்குறாங்கன்னு சொல்றாங்க. நம்ம கணக்குப்படி ரொம்ப குறைந்த கணக்கே வச்சுக்கோமே, ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா, 1 லட்சம் பாட்டில் 10 கோடி ரூபா, ஒரு நாளைக்கு 10 கோடி. அப்ப 30 நாளைக்கு என்னாச்சு? 300 கோடி. ஒரு மாசத்துக்கு 300 கோடி. அப்ப ஒரு வருஷத்துக்கு 360 கோடி. அப்ப 4 வருடங்கள் திமுக ஆட்சியில் இருந்திருக்கு. அப்ப எவ்வளவு? 1440 கோடி. அதை கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க, அதை ரவுண்ட் பண்ணிக்கிறாங்க. ரவுண்டா சொல்லுப்பான்னு சொல்லுவோம்ல, 440 கோடிங்கிறது சாதாரண காசு இல்லைங்க. அதை விட்டுட்டு 1000 கோடி 1000 கோடினா வெறும் 10 ரூபா பாட்டிலுக்கு குறைந்தபட்சம் 10 ரூபான்னு வச்சாலே இந்த 10 ரூபா விஷயத்துல மட்டும் 1440 கோடினா அப்ப மற்ற விஷயங்கள்ல மதுபான ஆலையிலிருந்து நேரா வந்து டாஸ்மாக் கடைக்கே போன அந்த பாட்டில். இப்ப இதுக்காக வந்து EDயை வந்து உடனே உத்தமர்கள் சொல்லிடுற, பாரதிய ஜனதாவை உத்தமர்கள் சொல்லிடல. ஆனால் உத்தமர்களா இல்லாதவர்கள் அது ரைடு பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் உத்தமர்களானா அதுவும் இல்லை. ஏன்னா அதுல ஏற்கனவே ஒரு ஒரு கூலிப்படை மாதிரி தான் இந்த ED, CBI, இந்த வருமான வரித்துறை, வணிக வரித்துறை இவங்க எல்லாம் வச்சுக்குவாங்க. இப்ப ஏற்கனவே நம்ம பார்த்திருப்போம், இந்தியால சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், டெல்லி, தெலுங்கானா இது எல்லாத்தையும் அவங்கள எதை வச்சு மிரட்டினாங்கன்னா இதே டாஸ்மாக் உடைய முறைகேடு அப்படின்னு சொல்லி வச்சுதான் அவங்கள பூரா கொண்டு வந்த அதே சூத்திரத்தை இன்றைக்கு தமிழ்நாடையும் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற திமுக அரசுடைய ஊழலையும் வெளியே கொண்டு வர்ற அந்த வேலை தான் நடந்துகிட்டு இருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். இவ்வளவு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா மக்கள் இதை எதுக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீ என்னைக்கு ஓட்டுக்கு காசு வாங்குறியோ அந்த அளவுக்கு இங்க ஊழல் இருக்கும். ஏன் அப்படின்னா இவன் உனக்கு காசு கொடுக்கறதுக்காக சம்பாதிக்கிறான், அதுக்கு முன்னாடி சம்பாதிப்பான். ஆனா இப்ப கூடுதலா பல மடங்கு அதிகரிச்சு அவன் வாங்குறது, உனக்கு காசு கொடுக்கணும். தேர்தலுக்கு வாக்கு வாங்குவதற்கு நீ பணம் வாங்கு, நீ பணம் வாங்குறதுனால அவன் உன்னிட்ட இருந்தே சுரண்டி உன்னுடைய பணத்தை அதுவும் பல கோடி மடங்குகளை அதிகமாக முறைகேடுகளால், ஊழலால், லஞ்சங்களால் எல்லாத்தையும் எடுத்து அதற்கு பிறகு இந்த காசு உனக்கு வந்து சேருதுன்னா அப்ப எதற்காக வாக்கு, வாக்குக்கு எதுக்கு காசு அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இதற்கு பின்னால புதஞ்சிருக்குது. அப்ப இத்தனை கோடிகளை, இத்தனை லட்சம் கோடிகளை இவர்கள் கொள்ளையடிப்பது எதற்காக, எதனால் அப்படிங்கிறதை புரிந்து கொண்டுதான் இந்த மாதிரியான இந்த ஊழல்களை நம்ம கண் கொண்டு பார்க்கணும். இப்ப கிட்டத்தட்ட உதயநிதியை நெருங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம் கூட வைங்களேன். ஏன்னா நேரடியாக எப்படி இவரை எப்படி வந்து இவரை தொடர்பு படுத்தலாங்கிறப்ப நடுவுல வந்து ரத்தீஷும் ஆகாஷ் பாஸ்கரும் சிக்கிறாங்க. இங்கதான் இந்த கிளைமேக்ஸ் வரப்போகுது இந்த விஷயம் அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வருது. ரொம்ப நாளைக்கு ரத்தீஷ் வந்து ஓட முடியாது. ஏன்னா நம்ம சட்டம் வந்து அவ்வளவு எளிதான சட்டம் இல்ல. இவர் ஈஸியா வந்து லண்டனுக்கு ஓடிடுவாரு, அவர் அங்கிருந்து பிடிக்க முடியாது. லண்டனுக்கு போனா பிடிக்க முடியாதுங்கிறது ஒரு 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 சட்டப்பிரிவு இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் அதற்காக மெனக்கட்டாங்கன்னா லண்டன்ல இருந்து தூக்கிட்டு வர்றதுக்கும் சட்டத்துல இடம் இருக்குங்கிறது அவங்களுக்கும் தெரியும். ஏன்னா ரத்தீஷோடைய அண்ணன் வந்து ஒரு IPS அதிகாரி அப்படிங்கிறனால அதுவும் அவங்களுக்கு தெரியும். நம்முடைய கணிப்பு இந்தியாவை விட்டு வெளியே போறதற்கான வாய்ப்புகள் இல்லை. நம்ம செந்தில் பாலாஜியோடைய தம்பி செந்தில்குமார் எப்படி வந்து, அசோக் குமார் எப்படி வந்து ஓடிக்கிட்டே தெரிஞ்சாரு, இவங்க விரட்டிக்கிட்டே இருந்தாங்க, இந்த பிடிக்கிறோம் அந்த பிடிக்கிறோம்னு சொன்னாங்களோ அதே மாதிரிதான் ரத்தீஷையும் வச்சிருப்பாங்க. ஆனால் என்றைக்கு நாளும் ரத்தீஷ் வந்து இந்த விசாரணை வளையத்திற்குள் வந்துதான் ஆக வேண்டும். காவல்துறை, நீதித்துறை தனது கடமைகளை செய்யும் என்ற எதிர்பார்ப்புடன் முடிக்கிறேன் இந்த காணொலியை. நன்றி, வணக்கம். முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள்.